Okay, hello everyone, this is G V Maha. நான் சென்னையில் இருக்கேன். என்ன என்ன இது வந்து என்னோட டெபியூ மூவி Pei Kathai. இதுக்கு வந்து ஐயோ ரோல் ஆகுதுங்க.
நான் கட் பண்ணிடுறேன், சொல்லுங்கள்.
ஓகே, Pei Kathai இதில் வந்து ஒரு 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 இம்பார்ட்டண்டான ரோல் பண்ணியிருக்கேன் ஜெரி சார் கூட. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். என்னோட இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அண்ட் ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு வந்திருக்கேன்.
உங்கள் கூட ட்ராவல் பண்ண ஆர்டிஸ்ட்டுங்க பற்றி சொல்லுங்கள்.
ஆ ஆக்சுவலி வந்து இது வந்து செகண்ட் ஷெடியூலில் தான் நான் வந்தேன். இதில் வந்து என் கூட ட்ராவல் பண்ணது வந்து ஆஷ்மெலோ அண்ட் ஆஷிக் பீட்டர், அவங்க மூணு பேர் கூட தான் என்னோட காம்பினேஷன் சீன்ஸ் இருந்தது. ஆஷ்மெலோ ஆல்ரெடி வந்து ஒரு கன்னடாவில் வந்து ஒரு நல்ல மூவி பண்ணி வந்திருக்கா. ஸோ அவங்க எல்லாருக்கூடயும் வந்து சரி ஓகே ஆல்ரெடி அவங்களாம் எஸ்டாப்ளிஷ்ட் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து I feel like ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்துச்சு ஷூட்டிங் பிளேஸே. ரொம்ப என்ஜாய் பண்ணி நடிச்சிட்டு இருந்தேன்.
Pei Kathai அப்படின்னு சொன்னால் டேரக்டர் கதை சொல்லும் போது என்ன ஏதாச்சும்?
Pei Kathai என்னடா ஒரு அகெயின் வந்து தமிழ் சினிமாவில் பேய் கதையாக தான் வந்துட்டு இருக்கு, அடுத்தடுத்து ஒரு பேய் ஸ்கிரிப்ட் தான் வந்துட்டு இருக்கு. ஓகே அதே மாதிரி தான் இருக்கும் போல அப்படின்னு நினச்சேன். அவர் சொன்ன முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்டோரி வந்து ஒரு புதுசாக ஒரு இன்னோவேட்டிவாக இருந்துச்சு. தமிழ் சினிமாவில் இன்னோவேட்டிவாக ஒரு பேய் கதை பண்ண முடியும்னா அது அந்த மாதிரி தான் ஒரு தோணுச்சு. அதை சொன்ன விதத்துலையும் அவங்க பண்ணி பண்ணி லாஸ்ட்ல நான் பார்த்ததுக்கும் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு.
அது இல்லாமல் டே மியூசிக் டைரக்டர் அந்த மியூசிக் கேட்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? சாங்ஸ் சொல்லியிருப்பாங்க.
மியூசிக் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சாங்கும் வந்து அதில் வந்து என்னோட பைட்ஸ்லாம் இருந்தது. ஒரு ஒரு சாங்ஸில் கேட்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு புதுசான ஒரு ஃபீல் கிடைச்சிது மியூசிக் பொறுத்த வரைக்கும்.
அந்த கோரியோகிராஃபி யார் மேம் பண்ணாங்க சாங்?
கொரியோகிராஃபி யார் பண்ணதுன்னு தெரியலைங்க,
ஓகே. அது இல்லாமல் வந்து உங்கள் கூட வேறு ஆர்டிஸ்ட் இவங்களாம் பண்ணாங்க, இவங்க உங்கள் கூட காம்பினேஷன் காம்பினேஷன் கிடையாது.
இவங்க கூட இல்லை. ஆமாம், எந்த செகண்ட் ஷெடியூலில் வரும் அது வந்து வேற.
எங்கெங்கெல்லாம் மேடம் போனீங்க
லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் எனக்கு சென்னை அரௌண்டில் தான் இருந்துச்சு. மோஸ்ட்லி சென்னையோட சுற்றி தான் இருந்துச்சு எல்லாமே. ஆனால் அதுலேயே வந்து ஒரு இனோவேட்டிவான ஒரு பிளேசஸ்லாம் அவங்களா தேடி கண்டுபிடிச்சி ஜீன் ப்ரோ வந்து டேரக்டர்னு சொல்ல முடியாது, என்னோட வெல்விஷர் அவர் தான். அவர் சொல்லும்போது ஒவ்வொரு பிளேஸும் அண்ட் ஒவ்வொரு கதையோட ஸ்டோரியும் வந்து நல்லா பொருத்தமாக இருந்துச்சு. லொக்கேஷன் அண்ட் ஸ்டோரியோட இது லிங்க்.
இல்லை, மற்ற படங்கள்லாம் வந்து கேமரா முன்னாடி ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட டைலாக் பேசலாம். இதில் அப்படி இல்லை, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா நினச்சி நடிக்கணும். அது எவ்வளோ டஃப்பாக இருந்தது?
ஆமாம், அது ஆக்சுவலி வந்து நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வெப் சீரிஸ் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். அடுத்தது பண்ணுறதுலாம் மூவிஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு இல்லாத விஷயத்த நம்ம வந்து ஒரு முன்னாடி இருக்கிற மாதிரி நம்மளே ஒரு கணிச்சு அதை எப்படி பேசணும்னு ஃபர்ஸ்ட் தெரியல. அது வந்து டேரக்டர் சார் சொல்ல சொல்ல தான் நான் வந்து ஆக்ட் பண்ணேன். ரொம்பவே புதுசாக இருந்தது, பட் நல்லா ஒரு ட்ரை ஆக்சுவலி.
இல்லை, அந்த இதில் ரியாக்ஷனும் வந்து நார்மல் படத்தை விட இது அதிகமாக இருக்கும். அதெல்லாம் எவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு?
ஆமாம், ரியாக்ஷன் வந்து பேய் கதைன்னு சொல்லும் போதே தெரியும். பேயோட அந்த எல்லாரும் கேட்குறது வந்து என்ன ஒரு பயங்கரமாக இருக்குமா அப்படி இருக்குமான்னு எதுவுமே நான் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து அது உள்ளதான் ஸ்கிரிப்ட் உள்ளதான் நம்மளோட என்ன இன்னோவேட்டிவ் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து தான் பார்க்கணும். தேட்டரில் வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
இப்போ நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்திருப்பீங்க, என்ன ஒரு ஷார்ட்டாக முடிஞ்சிச்சு ஷூட்டிங், எதுவும் ஃபீல் பண்ணீங்களா? டக்குனு முடிஞ்சிச்சு.
ஆமாம், ஆக்சுவலி வந்து நடிக்கிற வரைக்கும் ஷூட்டிங் டேஸ் வந்து ஓகே இவ்வளோ நாள் போகுது ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஃபுல்லாக நடிக்கும்போது எல்லாமே ஜாலியாக தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே சட்டுன்னு ஷூட் முடிஞ்சு அதுக்குள்ளே ஆடியோ லான்ச் இது வரைக்கும் வந்துருச்சு. இந்த மந்த் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆக போகுது. என்னடா இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிச்சு, ஒரு ஃபேமிலியாக இருந்தோம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. But
இன்னைக்கு எல்லாரும் மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருக்கீங்க, பார்க்க போறீங்க, எவ்வளோ எக்ஸைட்மெண்ட் இருக்கீங்க?
so I'm so excited already. Actually நிறைய பேரை இப்போ பார்க்குறேன் நான். ஆஷ்மெலா வந்து பெங்களூர்லேருந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்திருக்கா. அவங்க எல்லாருமே ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்க்குறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹலோ ஆல், எல்லோருக்கும் வணக்கம். Pei Kathai, நான் நடித்த Pei Kathai வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆக போகுது. எல்லோரும் தியேட்டரில் வந்து பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இதுதான் என்னோட டெபியூ மூவி. Pei Kathai என்னோட டெபியூ மூவியா அமைக அமையறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜீன் மோசஸ் ப்ரோ. ஆக்சுவலி அவர் வந்து ஒரு டைரக்டரா பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னோட ஃப்ரெண்ட், ஒரு வெல்விஷர், என்னோட அண்ணா மாதிரி. ஸோ ஆக்சுவலி வந்து இந்த ஸ்கிரிப்ட் ரெடி ஆகும்போது என்ன ஞாபகம் வச்சு என்னை வந்து இந்த படத்துல உனக்கான ஒரு கேரக்டர் இருக்கு, நீ வந்து ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னது அவர் தான். அண்ட் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஃபீல்ட்ல திறமை இருக்கவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை தக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அண்ட் அந்த மாதிரி ஒரு ஒரு திறமைய கண்டெடுத்து ஒரு நீ பண்ணு, நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு சில பேரால தான் முடியும். அது வந்து இவரால தான் எனக்கு அமைஞ்சது. அண்ட் அண்ட் ஆல்சோ அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமா வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ வந்து ஒரு ஆடிஷன் ட்ரை பண்ணு, ஜீன் ஜெரி ப்ரோவை பார்த்து நீ வந்து ஒரு ட்ரை பண்ண இந்த ஆடிஷனை அப்படின்னு சொன்னது அவர் தான். நான் என்னோட திறமையை காட்டி எனக்கு வந்து என்னோட ஆக்டிங்கை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு Jean bro and Jerry Jerry sir அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் பேய் கதையை பற்றி சொல்லணும்னா, நிறைய பேர் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது எல்லாம் நிறைய இந்த தமிழ் சினிமாவில் நிறைய படம் பேய் ரிலேட்டட் ஸ்கிரிப்ட்ஸ் நிறைய வந்துட்டே தான் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கலாம். அப்படி இல்லை, இது வந்து ஒரு இன்னோவேட்டிவான ஒரு குட் டீசென்ட் ஃபேமிலி என்டர்டெய்னர். நீங்கள் பார்க்கலாம் மியூசிக் அண்ட் எப்படி வந்திருக்கு, ட்ரெய்லர் எப்படி வந்திருக்குன்னு. I am so excited. So August twenty nine release ஆக போகுது. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
நன்றி. அடுத்ததாக லைன் ப்ரொடியூசர் திரு ஏழுமலை அவர்கள்.